இன்னொரு ஒரு பரிகாரம், ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சொல்கிறேன் ஐயா. இப்போ யாராவது ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்குதுங்களா? இருக்குதா? யாராவதுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள்.
எனக்கு
ஐயாவுக்கு இருக்குது, ஐயாவுக்கு இருக்குது. வாஸ்து உங்களுக்கு இருக்காம்மா?
எனக்கு
அம்மா, சனி செவ்வாய் சேர்ந்தால் நீங்கள் எல்லாம் என்ன சொல்லி வச்சுக்கிறீங்க ஐயா?
இப்போ சனி பகவான் வீட்டில் இருக்குங்கய்யா, அது வேண்டாம்.
இல்லை, நான் ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்கான்னு கேட்டேன்.
இணைவு கேட்குறாரு.
ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கா? இந்த சனியும் அது இருக்குது.
நவாம்சத்துல சேர்ந்துருக்குதுங்க.
யாரோ ஒருத்தருக்கு நவம்சத்தில் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஜாதகம் பார்க்க யாராவது வருவாங்கல்லங்க?
இருக்குதுங்க. வாடிக்கையாளருக்கு ஒருத்தருக்கு இருக்குது.
இருக்குது. சனியும் செவ்வாயும் சேர்ந்தா ஒரு கிரக சேர்க்கை பரிகாரம் வேணும் இல்லைங்களா? இந்த சனியும் செவ்வாயும் யுத்தமா?
ஆமாம், ரெண்டுமே இருக்குது.
நீங்கள் அந்த சனி செவ்வாய் சேர்ந்தா ஒரு விபத்து நடக்குது, போனவர் போயே போயிட்டார், வரவே இல்லை, அந்த இடத்துல முக்களை இப்படி திரும்பின ஆபத்தாயிருச்சு, கொஞ்சம் விட்டுருந்தா போயிருக்கும், இப்படியெல்லாம் இந்த சனி செவ்வாய்க்கு ஒரு நிறைய ஆபத்துகளை நிறைய சொல்கிறாங்க. அந்த ஆபத்து சொல்கிறாங்களோ அதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமில்ல. அந்த சனி செவ்வாய் சேர்ந்துருக்கிறவங்களுக்கு சிவன் கோயிலில் போய் ஆலய மணி வாங்கி கட்ட சொல்லுங்கள். அது வந்து யுத்தம் அடிக்குதா? அதை அடிக்க அடிக்க இவருடைய உடம்பை போய் அடிக்காது, அது கடவுள் வழியில் திருப்பி விட்டுருங்கன்னு. புரிஞ்சுங்களா ஐயா? அந்த மணி எடுத்து அடிச்சிங்கன்னா உங்களோட தோஷம் வந்து நிவர்த்தி ஆயிரும்னு. அதான் அந்த காலத்தில் கண்டங்கள் நாலாரெட்டில் காரிய சனி செவ்வாய் நிற்க தெண்டம்போல் பகை விரோதம் கைத்திரவியம் நாசம் குடும்பத்தில் சண்டை சட்டாட்டம் உண்டாகி விபத்து நடக்குங்கிறாங்க. மனநல பாதிக்கப்பட்டு எங்கேயோ விழுந்துருவாராம். அதுக்குத்தான் ஒரு சிவனுடைய ஆலயத்தில் போய் ஒரு ஆலய மணி வாங்கி கட்டிட்டா அந்த சாமிக்கு பூஜை நடக்கும்போது அந்த மணியை அடிப்பாங்க. அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் ஒன்றோட ஒன்று சேர்ந்தால் அடிக்குது. அதே போல் மணி என்ன பண்ணுதுங்க, ஒரு கூண்டுக்குள்ளே இருந்து ஒன்று அடிக்குது. இதை கொண்டு போய் கடவுள் வெளியில் விட்டுட்டிங்கன்னா அவர் விபத்துலேருந்து தப்பிச்சிருவார். எப்படிங்க ஐயா? இது நீங்கள் கண்டிப்பாக இது நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல விஷயந்தானே. அப்போ அந்த சனியும் செவ்வாயும் அந்த காலத்தில் இருக்கிறனால தான் அந்த கர்மகாரகன் சனி அந்த ஒரு கர்மத்தை பண்ணாமல் விடாது. அதனால் இதை நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக சிறப்பாகும். இது நீங்கள் சனி செவ்வாய்க்கு மட்டும் இது மனசில் வச்சுக்கோங்க.